இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் தேடும் மிக பெரிய செல்வம் என்ன? பணம் அல்ல, பதவி அல்ல, புகழ் கூட அல்ல. அதுதான் ஞானம். ஞானம் இருந்தால் வாழ்க்கை தெளிவாகும். ஞானம் இல்லை என்றால் அறிவே அகந்தையாக மாறிவிடும். அந்த அகந்தையை அழிக்க, அறிவுக்கு வழிகாட்ட இறைவன் தானே குருவாக வந்து நிற்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக தருணமே. தந்தைக்கும் குருவான மகன், சிவனுக்கே உபதேசம் செய்த குமரன், ஞானத்தின் உருவமான முருகப்பெருமான். இந்த கதை ஒரு புராணம் மட்டுமல்ல, இது ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கும் பொருந்தும் உண்மை. படிப்பில் முன்னேற நினைக்கும் மாணவருக்கும், அகந்தையில் சிக்கிய பெரியவருக்கும், வாழ்க்கையில் திசை தெரியாமல் நிற்பவருக்கும் இந்த கதை ஒரு வெளிச்சம். ஏனெனில் இங்கு சொல்லப்படும் பாடம் இதுதான். வயது ஞானம் அல்ல, பதவி அறிவு அல்ல, பணிவே உண்மையான கல்வி. இப்போது ஞானத்தின் அவதாரம் எவ்வாறு தோன்றினான்? ஏன் அவன் பிரம்மாவையே சோதித்தான்? எப்படி சிவனுக்கே குருவானான்? இந்த அற்புதமான குருவாக வந்த குமரன் சுவாமிநாதன் என்ற தெய்வீக கதையை மனதை ஒன்றுபடுத்தி கேளுங்கள். வேல்வேல் முருகா. சூரபத்மனின் கொடுமை, தேவர்களின் அழுக்குரல், சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பறந்த ஆறு தீப்பொறிகள், சரவண பொய்கையில் ஆறு முகனாக அவதரித்த கந்தன், இவை அனைத்தும் ஞான அவதாரத்தின் முன்னுரை. பிரம்மா படைப்பின் தலைவன், வேதங்களை உச்சரிப்பவன். ஆனால் படைப்பின் பெருமையில் அகந்தை வளர்ந்து வேதம் தெரிந்தால் ஞானம் முழுமை என நினைத்தான். இதுவே சோதனை. ஒரு நாள் குமரன் பிரம்மாவிடம் கேட்டான், ஓம் என்ற பிரணவத்தின் உண்மை அர்த்தம் என்ன? பிரம்மா மௌனம் காத்தான். தெரியாததை ஒப்புக்கொள்ளாத அகந்தை அவனை கட்டியது. பிரம்மாவை சிறையில் அடைத்தான் குமரன். படைப்பு நின்றது, உலகம் கலங்கியது, தேவர்கள் சிவனை நாடினர். இது ஞானத்தின் அவசியத்தை உலகம் உணர்ந்த தருணம். சிவபெருமான் வந்தார். மகனை கேட்டார். முருகன் கேட்டான், அப்பா, உங்களுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியுமா என்று. சிவன் சிரித்தார். உபதேசம் செய்ய நீயே தகுதியானவன் என்று. குமரன் சிவனின் காதில் பிரணவத்தின் ரகசிய அர்த்தத்தை உபதேசித்தான். அந்த ஒரு நிமிடம் முழு பிரபஞ்சமும் நிசப்தமானது. அன்றே அவர் சுவாமிநாதன் ஆனார். ஓம், ஆ, உ, மா என்ற மூன்று எழுத்துக்கள் பிறப்பு, வாழ்வு, லயம். இதை உணர்ந்தவன் அகந்தையை விடுவான், ஞானத்தில் நிலை பெறுவான். வயது ஞானம் அல்ல, பதவி அறிவு அல்ல, பணிவுதான் உண்மையான கல்வி. குரு எங்கே வேண்டுமானாலும் தோன்றலாம். இன்று முருகனை வேண்டினால் அறிவு, தெளிவு, அகந்தை நீங்கும், ஞான வளர்ச்சி கிடைக்கும். குருவே வந்த குமரன் நம்மையும் வழி நடத்துவான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.